விஓ விஓ இதா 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 தலை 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 பிடிச்சிருவாங்க. மைக் போடாம போட்டுக்கிறேன். மைக் போட்டுக்கணுமா? ஆமாம், மைக் போடாமல் போட்டு போய் வயசானெல்லாம் மறந்துடுவோம். சின்ன பையன் இல்லை.
ஓ, அவங்க டீச்சரா?
வேலை வேற இருபத்தொம்பதாயிரம் வாங்கிட்டு
சென்டர் வந்து போடுங்க. சென்டர் சென்டர் மைக்க மைக்க விட்டுரு.
கிஷன் வாங்க, டக்குன்னு டக்குன்னு வாடா.
கடல.
தம்பி இதராவோ தம்பி மைக் வச்சு இதராவோ.
கடல.
மைக் எடுத்துருவாங்க.
ஒய் not எடுத்துரு.
அவன் வேணும்.
நீங்க சென்டர்ல நில்லுங்க சார், அதனால நீங்க தான் சார் ஹெட்.
எல்லாம் சேர்ந்து
நீங்க எல்லாரும்
அவரோட சேர்ந்து கிளாப் பண்ண பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கோங்க.
சும்மா அதில் எல்லாமே கை வைக்கிறது
நீங்க சும்மா ஒரு கை விடு.
ஏன்னா எல்லாம் சேர்ந்து அதுக்கு சும்மா தம்பி கை
சும்மா எல்லாரும் கை வைங்க.
டிஓபி பிரதர் கொஞ்சம் முன்ன வாங்க.
இன்னும் கொஞ்சம் மேல மேம்.
ஓகேவா?
ஓகே. என்ன பேசுறோம்?
நீங்க தான் நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்டு அதே நானும் பேசுறேன்.
உட்காந்துருங்க. ஆ கரெக்ட், செம்ம மேட்ரு. நீங்க நீ நீங்க உட்காருங்க.
சேர் கொஞ்சம் என்ன கொஞ்சம் பின்னாடி போய்.
உட்காரியா உட்காரியா உட்காரு உட்காரு உட்காரியா உட்காரு. நீ ஃபர்ஸ்ட் பேசுவா.
டிப்பிக்கலான ஒரு ஹாரர் ஃபிலிம் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் நிறையா ட்ரை பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக எங்கேஜிங்காக இருக்கும். ஸோ இதில் வந்து முக்கியமான கேரக்டராக வந்து மதன் சார் பண்ணுறாங்க, அப்புறம் ஜோவிட்டா மேம் நடிக்கிறாங்க, சார் நடிக்கிறாரு, அப்புறம் வந்து ஆதர்ஷ்னு ஒருத்தர் லீட் பண்ணுறாரு. தென் வந்து சோனியா அகர்வால் மேம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் ஒன்று பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் இந்த படத்தை வந்து நெக்ஸ்ட் மந்த் ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணி கம்மிங் சம்மருக்கு வந்து ரிலீஸ் பண்ணலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து சீக்கிரம் சொல்கிறேன். Thank you.
Madan Madan sir please.
அம்மா பேசுங்க, அடுத்து பேசுங்க.
நீங்க பேசுங்க, சீனியர்ஸ் ப்ளீஸ்.
சரி. ஆ வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், உனக்கு கேக்குதுங்களா? ஓகேவா? மாறி உட்காரணுமா?
மாறி உட்காந்து.
இப்படி ஓகேவா? ஓகே இல்ல
ஆமா சார், நீங்க உட்காருங்க.
ஓகே ஓகே சார். இல்ல இல்ல இப்படி இப்படியே பேசுங்க. இங்க வந்திருக்கிற பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். பயோவன் பிக்சர்ஸ் உடைய முதல் தயாரிப்புல நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிறேன். டைரக்டர் கிஷான் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மேபி இந்த படம் நிச்சயமா ஒரு வழக்கமான ஹரார் படமா இல்லாம ஒரு புது விதமான ஒரு பெரிய முயற்சியாக நான் பாக்குறேன். நான் கதை கேட்டேன், கதை ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. ஒரு ஒரு படத்துல எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்கிறதுக்கு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் அதே மாதிரி இதுல ஒர்க் பண்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய சக கலைஞர்கள் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வழக்கமா கேட்கறது தான், பத்திரிகைகள் இல்லாம இங்க படங்கள் இல்லை, ஊடக நண்பர்கள் இல்லாம இல்லை. உங்க எல்லாரோட உதவியும் ஒத்துழைப்பும் எப்பயும் வேணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அத்- அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஆஹ் என்னை நிறைய பேர் வந்து டிவியில பார்த்திருப்பாங்க. சினிமாக்கு வந்து நான் ஒரு புதுமுகம் தான். ஆனா ஒரு புதுமுகத்துக்கு இந்த படத்துல ஒரு பெரிய லீடிங் கேரக்டர் கொடுத்த இயக்குனர் கிஷன் சாருக்கும் ப்ரொடியூசர் லோகேஸ்வரன் சாருக்கும் இந்த நேரத்துல நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much sir. And இந்த படம் வந்து சார் சொன்ன மாதிரி வழக்கமா இருக்கிற ஹாரர் மூவிஸ் மாதிரி இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான கதைக்களமா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேர்னர் ஆக்சுவலி ஹாரர் பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். கதை கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு இன்னும் பண்ணணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதனால படம் வரும்போது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புறேன். ஸோ தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கும் எனக்கும் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்க நம்புறேன். Thank you so much. நான் நான் அப்படி போயிடுவா?
நீங்கள் அங்கேயே
அப்படியே உட்காருமா. அதான். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இது காலை வணக்கம். முப்படைகள் மாதிரி கன்னு மாதிரி எல்லாரும் நிக்க நின்று பயமாக இருக்குது உங்களை பார்க்கறதுக்கு. எனக்கு
எனக்கும் அப்படிதான் இருந்தது.
என் பொண்ணுக்கு பாதுகாப்பா வந்து ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தேன், கொண்டு போய் மேடையில் உட்கார வச்சுட்டாங்க என்ன. எனவே உங்களை எல்லாரும் இந்த நேரத்தில் சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி. சின்ன படங்கள் எடுக்கிறதே இப்போலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில வந்து நம்ம லோகேஷ் சார் ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை கேட்டு நான் தயாரிக்கிறேன்னு முன் வந்ததுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா சின்ன படங்களை இப்போ யாரும் பார்க்கறது இல்லைன்றாங்க, தியேட்டருக்காரங்க வாங்குறது இல்லைன்றாங்க, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, தியேட்டரில் போடுறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படி அப்படின்னு கேட்டால் நல்ல கதைகள் சரியாக அமையறதில்லை. அதான் என்னுடைய கருத்து இருக்கும். அதனால நல்ல கதைகள் அமைஞ்சா கண்டிப்பாக சின்ன படங்கள் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள்லாம் நான் காட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மணி மணிகண்டன் படம் பண்ணி பார்த்தீங்கன்னா லவ்வர், இது குடும்பஸ்தன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு அவர்.
குடும்பஸ்தன்.
இன்னும் அவர் வந்து நிறைய ஹிட்டு கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. அதே போல் சின்ன சின்ன இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படமும் டைரக்டர் அந்த கதை சொன்னார், நான் கேட்கல, என் பொண்ணு சொல்லிச்சு ரொம்ப அருமையான கதைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும். சின்ன சின்ன படங்களுடைய அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் நான் ஒன்று சொல்கிறேன், அனுபவத்தில் சொல்கிறேன். நான் நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கேன். நல்ல கதையை பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அதான் முக்கியம். நல்ல கதையை பண்ணால் அதை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கதை நல்லா இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. ஒரு நல்ல கதை தோத்ததா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குப்பை கதை ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. நல்லா இருந்தால் கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க, தியேட்டர்லேயும் வாங்குவாங்க. அதனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில முழு கவனத்தை நீங்கள் செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இது. அது எல்லாருமே ஒன்றா சேர்த்து, இப்போ மலையாளத்துலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கதையில ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிப்பாங்க. இங்கே அந்த ஒற்றுமையெல்லாம் கிடையாது.
அதனால இது தப்பா நினைச்சுக்கா எடுத்துக்காதீங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் இப்போ சின்ன கதைகள் பண்ணும் பண்ணும்போது ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி எடுத்தீங்கன்னா அந்த கதையை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு டீம் மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க கதையை பரிமாறிட்டு அதுல இருக்கிற குறை நிறைகளை நீங்களே வந்து பரிமாறிக்கிட்டு நல்ல கதையை அழகா செதுக்கி ஒரு தொடர்ந்தா போல ஒரு பத்து படங்களை சின்ன படங்கள் ஜெயிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை வாங்குறதுக்கு அது தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் வருவாங்க. ஆனா கண்டினியூஸா ஒரு பத்து படம் ஹிட் ஆகணும். அப்பதான் பெரிய படங்களோட போட்டி போட முடியும். அதனால யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில முழு கவனத்தை செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா நான் அதை ஃபீல் பண்றேன். கதையில முழு கவனத்தை செலுத்துங்க. சும்மா ஏனா தானோ அப்படின்ட்டுலாம் இல்லாம, இப்போ நான் பாக்யராஜ் சார் இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் கதையை பத்தி தான் என்னை சிந்திக்க என்னை பழகினார். அதனால தான் நான் வந்து சில படங்களை என்னால் ஹிட் கொடுக்க முடியும். அதே போல நீங்களும் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கதையில முழு கவனத்தை செலுத்தி ஒரு டீமா நீங்க ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு ஒரு ஹால் எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒரு ஒருத்தர் கதையை நீங்க நீங்களே ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி பார்த்துக்கிட்டு அதுல குறை நிறைகள் இருந்தா சரிப்பட்டு அப்புறம் நீங்க ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்லுங்க. ஸோ நல்ல கதை தோற்றதா வரலாறே கிடையாதுங்க. அதனால இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நல்ல கதை பண்ணி ஜெயிச்சு தொடர்ந்தா போல ஒரு பத்து படங்களை நீங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தீங்கன்னா சின்ன படங்களை வாங்குறதுக்கும் தியேட்டருக்காரங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண ரெடியா இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை நீங்க பண்ணணுன்றது என் தாழ்மையான வேண்டுகோள். அதை நீங்க பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படமும் அதே போல ஒரு சின்ன படம் தான், அருமையான ஒரு கதை. இதுவும் ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும். ஏன்னா கிஷன் அந்த கதை சொல்லும்போது அவருடைய சின்சியாரிட்டி எனக்கு தெரிஞ்சுது. ஒரே ஷெட்யூல்ல அந்த படத்தை முடிக்கிறாங்க, அது ஒரு பெரிய விஷயம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஷெட்யூல் ஷெட்யூலாக எடுக்கிறாங்க, ஃபைனான்ஸ் எல்லாம் நின்றுது சூழ்நிலையால. ஆனா ஒரே ஷெட்யூல்ல அவர் பிளான் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் ஒரே ஷெட்யூல்ல அழகா தொடங்கி வெற்றிகரமா தொடங்கி வெற்றிகரமா முடிக்க என்னுடைய மதிப்பூர்ண வாழ்த்துக்கள். அதுக்கான ப்ரொடியூசர் ஒரு அருமையான ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த படம் வெற்றிகரமா தொடங்கி வெற்றிகரமா முடிஞ்சு வெற்றிகரமா தேட்டர் வெளிவந்து பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை எல்லாரும் சந்திச்சதில் உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு நாள் கழிச்சு இவ்வளவு ஒரு கேமரா முன்னாடி பேசுறதுக்கு தான் முதல் முறையா எனக்கு இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணது. வாழ்த்துக்கள், வணக்கம்.
மேடம், இன்னும் சின்ன திரையில உங்களை பார்க்க முடியாதா?
ஆ ஆஹ் சின்ன திரை வந்து ஆக்சுவலி நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ஆக்சுவலி போனேன்.
சின்ன திரையில
எனக்கு நிறைய கத்து கொடுத்துச்சு. இன்னைக்கு நான் கேமரா முன்னாடி கான்ஃபிடென்ட்டா பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பா சின்ன திரை தான். But to be a part of சினிமான்றது வந்து எனக்கு ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீம் மாதிரி. ஸோ அது வந்து கொஞ்ச நாளைக்கு சீரியல் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் படங்கள் நடிக்கலாம்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்க எனக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்தீங்கன்னா நிறைய படங்கள் நான் நடிப்பேன்.
என்னென்ன மேடம் ப்ராஜெக்ட் வந்துருக்கு?
ஆ இப்போ ரெண்டு படங்கள் நான் முடிச்சிருக்கேன்.
என்னென்ன ப்ராஜெக்ட் வந்துருக்கு
குற்றம் கடிதல் டூ பண்ணியிருக்கேன். அதுல one of the lead characters பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு அன்டைட்டில் ப்ராஜெக்ட் ஒன்று, அதுவும் முடிஞ்சிருக்கு. அடுத்தது இது. இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வருஷம். ரொம்ப பெரிய ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீமா இருந்தது. இந்த வருஷம் நான் படங்களுக்குள்ள நான் காலடி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அடுத்த வருஷம் என்ன நிறைய படங்கள் நடிப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. So let's see. Yeah
அப்பா டைரக்ஷன்ல நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டதே இல்லையா?
ஆ அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
அப்பா டைரக்ஷன்.
அப்பா டைரக்ட் பண்ணதே இல்லையே.
ஆமா, அப்பா டைரக்ஷன் கிடையாது, ஸ்கிரிப்ட் தான். மேபி அப்பா ஸ்கிரிப்ட்ல நடிக்க வாய்ப்பு இருக்கு. அது நீங்க தான் சொல்லணும். அவர் சான்ஸ் கொடுத்தாருன்னா நடிப்பேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் மேடம். ஏன்னா அப்பா கூட துணைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு.
ஆ, பாதுகாப்பு தான் வந்துருக்கோம்.
அதுதான் அதுக்கு உங்களுடைய பதில்.
அப்பா ஏன்பா இப்படி மாட்டிக்கிறீங்க?
பதில சொல்லுமா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னுலாம் கிடையாது. அவரும் இந்த படத்துல நடிக்கிறாரு, அது சும்மா தான் சொல்லியிருப்பாரு. அவரும் இந்த படத்துல ஒரு ஒரு சின்ன கேரக்டர் பண்றாரு. சோ அதுக்காக வந்திருக்காரு, வேற எதுவும் படத்துக்காக அதெல்லாம் கிடையாது.
ஆனா உங்களுடைய பாதுகாப்புக்காக
சும்மா சொல்லுங்கப்பா.
இந்த படத்துல நீங்க பேயா நடிக்கிறீங்களா? நான் பேயா நடிக்கிறேன்.
யாரு?
இந்த படம்
ஆஹ் அப்ப அது நான் இப்பவே சொல்லிட்டா அப்புறம் படம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுல்ல. டைரக்டரை கேளுங்க, அது சொல்லக்கூடாது, இதுக்கு மேல எதுவும் சொல்லக்கூடாது.
அப்பா சினிமாக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்க? சீரியல்ல நீங்க நிறைய பண்ணிருக்கீங்க, சினிமாவுக்கு வரும்போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தெரியும்?
உம் ஆக்சுவலி இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நான் படத்துல நடிக்கிறதே ஆக்சுவலி அப்பாவுக்கு பிடிக்கல. இப்ப கூட வேண்டா வெறுப்பா தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு சுத்தமா பிடிக்கல. நான் பயங்கர சண்டை போட்டு பெர்மிஷன் கேட்டு பல வருஷம் போராடி தான் வந்து அவர் ஓகே சொன்னாரு. ஸோ எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குல்ல, எப்பவுமே அவரு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு, எனக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. சரி உனக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணுன்னு சொல்லுவாரு. ஸோ அதான் நடிப்புன்றது வந்து நம்ம நம்மளா இருக்கிறது தான் நடிப்பு. அதுதான் அப்பா எனக்கு கொடுத்துருக்கிற அட்வைஸ். ஸோ நான் நானா இருக்கேன், அவ்வளவுதான்.
உங்களுக்கு வந்திருக்கிற மேடம், உங்களுக்கு வர கதைகள் அப்பா கேட்கறது உண்டா, இல்ல நீங்க மட்டும் தான் கேட்பாங்க?
மத்தபடி பெரிய அட்வைஸ்லாம் இல்ல. ஆஹ் இதுதான் பண்ணும் அதுதான் பண்ணும்னு சொல்ல மாட்டாரு. எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே. பட் அவர்கிட்டயும் நான் ஷேர் பண்ணுவேன், கண்டிப்பா அவரும் தான் கேட்பாரு.
இல்ல இல்ல வர புது டேரக்டர்னா அப்பாவுடைய கதை சொல்லுவாங்களா உங்களுடைய கதையில, இல்ல நீங்க மட்டும் தான் கேட்பாங்களா?
ஆஹ் மோஸ்ட்லி அப்பா கேட்பாரு, அப்புறம் நான் கேட்பேன். ரெண்டு பேரோட ஒப்பீனியனும் தான் ஒப்பீனியனும் தான். பட் முக்காசி நான் தான் டிசிஷன் மேக்கிங்னா அது நான் தான்.
அப்பா ஏதாவது நல்ல படங்களை வந்து வேண்டாம்னு இருக்கிறா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நல்ல இப்பதானே பேசினாரு அவ்வளோ. நல்ல கதையா இருந்தா கண்டிப்பா பண்ணலாம்.
வலைதளங்கள்ல வந்து ஆக்டிவா இருக்கிற பாடல்கள் அப்பா நீங்களும் இந்த படத்துல நீங்க பாட்டு பாடுறீங்களா?
மியூசிக் டைரக்டர் இங்க அவரு சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், நாற்பது வருஷமா உங்களுக்கு வந்து சினிமா தான் இவ்வளவு புகழ் பேர் இருக்கு. நீங்க ஏன் பொண்ணு நடிக்க வேண்டாம்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
இல்லைங்க, அது வந்து நடிக்க வேணாம்னு சொல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மன அமைதிக்கு கொஞ்சம் ஒரு பாதகம் வர வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நடிப்பு துறையில வருது. அனுபவத்துல நான் சொல்றேன். அவ வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரியான ஒரு கேரக்டர், அவ ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் கிடையாது பொண்ணு. அதனால பல பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும்போது மன உறுதி, மன வலிமை இதெல்லாம் நிறைய தேவைப்படும் இல்லையா? வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரணும். அதெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும்போது அதெல்லாம் இந்த இந்த ஏஜ்ல அவளுக்கு அதெல்லாம் இல்லைன்றதுக்காக கொஞ்சம் பயமா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலும் கிடையாது. பல விஷயங்கள் நிறைய இருக்குது.
நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
அவர் நல்ல ஒரு சிங்கராக இருக்கணும், நல்ல ஒரு சிங்கர். அவருக்கு அவருக்கு பிடிச்சது நடிப்பு தொழில். அதனால எந்த கேரக்டர்னா நீ பண்ணுமான்னு சொல்லல, லீட் ரோல் தான் பண்ண அவசியம் இல்லை. நல்ல ரோல் பண்ணினா நிரந்தரமா இருக்கலாம் இல்லையா? அதனால எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு அவளை கொஞ்சம் வளர்த்து வச்சிருக்கேன். அதனால நல்ல கேரக்டர் கிடைக்குது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது தான். நல்ல இயக்குநர்கள், நல்ல தயாரிப்புகள் கிடைச்சா நல்ல கேரக்டர் கிடைக்கும். ஸோ இது நாளைக்கு என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால எல்லாமே காட் ஃபீல் தான்.
மேடம், உங்க சின்ன திரை ரசிகர்களுக்கு என்ன சொல்ல?
நீங்க கேப் வேற.
ஆஹ் நான் சின்ன திரையை விட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆகுது.
ஆ, அதுதான்.
ஆனாலும் வந்து என்னை யாருமே மறந்த மாதிரி தெரியல. சோஷியல் மீடியாலாம் நான் என்ன போஸ்ட் போட்டாலும் அவ்வளோ லைக்ஸ், கமெண்ட்ஸ், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ், தொடர்ந்து எனக்கு நிறைய அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி இதே அன்பும் ஆதரவும் என்னோட சினிமா ஜேர்னிலையோ இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you.
Madam, படப்பிடிப்பு தளத்துல நீங்க வந்து நடிகை, அவரும் நடிகர். வீட்டுல சண்டை போடுறது நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்பா கூட நடிக்கும்போது எப்படி இருக்கு?
எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. ஏன்னா நான் அப்பாவோட ஒர்க்கே பண்ணதில்லை.
ஆ.
அஹ் நிறைய குட்டி குட்டி சண்டைகள் வரும்.